வணக்கம். Suriyan News Tv-க்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. குன்றத்தூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் கந்த சஷ்டி விழா கடந்த வாரம் தொடங்கியது. ஆறாம் நாளான நேற்றைய தினம் சூரசம்ஹார விழா நடைபெற்றது. மலைக்குன்றின் மீது அலங்கரிக்கப்பட்ட முருகன் போர் புரிவதற்காக குதிரை வாகனத்தில் எழுந்தருளினார். பக்தர்கள் கண்டு களிப்பதற்காக மலைக்குன்றின் கீழ்ப்பகுதியில் சூரசம்ஹாரத்திற்கான சிறப்பு ஏற்பாடுகள் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் செந்தாமரை கண்ணன் மற்றும் கோயில் செயல் அலுவலர் ஸ்ரீ கன்யா செய்யப்பட்டு இருந்தது. முருகப்பெருமான் படைசூழ யானை, ஆடு, மாடு, குதிரை, புலி உள்ளிட்ட ரூபங்களில் வந்த சூரபத்மனை வதம் செய்யும் காட்சி அரங்கேறியது. போர் புரிதலின் இறுதி நிகழ்வாக சேவல் மயிலிடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரைப்பட கலைஞர்கள் அசுரர்கள், தேவர்கள் போன்று வேடமணிந்து தத்ரூபமாக போர் புரிந்து நடித்தார்கள். சூரசம்ஹார விழாவை முன்னிட்டு கோவில் வளாகம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. இறுதியில் வான வேடிக்கைகளும் நடைபெற்றது. அதிகாரிகள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருக்க குன்றத்தூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். சூரசம்ஹார விழாவின் போது கொட்டும் மழையில் குடைபிடித்து பக்தர்கள் விழாவை கண்டுகளித்தனர். செய்தியாளர் யுவராஜ். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இப்பொழுது எல்லாம் எடுத்து சொல்லுகிறார். அது செவிடங்காதில் ஊதிய சங்கு என்று சொல்லுவார்கள். அதனால் அந்த தூது பலியாது நவவீர. இப்ப நல்லா கவனிச்சீங்கன்னா திருக்கைலாய வாத்தியம் ராஜ முருகப்பெருமானை அந்த அசுரன் வலம் வர வேண்டும். வீரபாகத்தை அவர் திரும்பி அசுரன் புறப்பட்டு வரலாம். வாத்தியத்தோடு அசுரன் முருகப்பெருமானை நோக்கி யுத்தத்திற்கு வருவதா.
அதாவது கெட்டவர்களாக இருந்தாலும் திருந்தி நல்லவர்களாக வாழலாம் அப்படிங்கிறது தான் ஐதீகம். வந்திருக்கிற அனைவருக்கும் எல்லாம் வல்ல நம்முடைய குன்றத்தூர் குமார பரமேஸ்வரனுடைய அருளால்.